எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது
குதிரைவாலியில் ஒரு அருமையான வெஜிடேரியனில் பிரியாணி செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுண்டலை வச்சு ரொம்ப சூப்பராக செய்ய போகிறோம். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா மில்லட்டில் பிரியாணிலாம் செஞ்சு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். விருப்பப்பட்டால் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க இந்த குதிரைவாலியில் சென்னா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. அதாவது மாதத்துக்கு ஒரு 2-3 தடவையாவது நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏராளமாக இருக்குது.
குதிரைவாலி அரிசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய நார்ச்சத்து இருக்குது, புரதம், இரும்பெல்லாம் இருக்குது, கால்சியம் நிறையவே இருக்குங்க. இது நிறைய சத்துள்ள அரிசி. அதனால் இது வந்து நீங்கள் வந்து அடிக்கடி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து உடம்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெயிட் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து தண்ணி நல்லா நிறைய ஊற்றிட்டு ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி அரிசியை வந்து இந்த மாதிரி கையால் நல்லா பெசரி நல்லா வந்து இந்த மாதிரி கழுவணும். ஒரு 2-3 தடவை கழுவிட்டு நான் வந்துடுறேங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் 2-3 தடவை கழுவிட்டேன். அதை மூடி வச்சாச்சு. இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். இது வந்து நெய்யில் நம்ம செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு 2லேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் நல்லா காஞ்ச பிறகு இதுக்கு ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, 2 கிராம்பு இது மட்டும் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணதை சேர்த்துருக்கேன். அது வாசனை வந்த பிறகு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணதை சேர்த்துருக்கேன். இந்த ஒரு கப்புக்கு ஒரு பெரிய வெங்காயமே போதுமானதுங்க. இதை வந்து ஒரு மீடியமாக வந்து வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கின பிறகு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மில்லட்ல வந்து பார்த்தீங்கன்னா உப்பு அதிகமாக சேர்க்கக்கூடாது, பார்த்து பக்குவமாக சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சுட்டு அதை சேர்த்துருக்கேன். நம்ம வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கும் பொழுது அதுக்கு நம்ம உப்பு வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தனியாத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பிரியாணி மசாலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த ஒரு கப்புக்கு இந்த அளவுகளை செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது மில்லட்டில் வந்து அதிகமான காரம், அப்புறம் வந்து உப்பு, இது ரெண்டுமே வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. நம்ம நார்மலாக பிரியாணி பண்ணுற மாதிரி இதில் அதிகமாக சேர்த்துட்டோம்னா காரம் பயங்கரமாக இருக்கும். மசாலா தூளெல்லாம் வதங்கினதுக்கு பிறகு ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரும், ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழையும் புதினாவும் சேர்ந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு இந்த இலைகளெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வதக்கிட்டு ஒரு 2 கப் அளவுக்கு வேக வச்ச, அதாவது ஊற வச்சு வேக வச்ச சுண்டலை வந்து இதில் சேர்த்துருக்கேன். சுண்டல் வந்து மொத நாள் நைட்டே ஊற வச்சிருங்க. மறுநாள் காலையில் கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு 5லேருந்து 7 விசில் வரைக்கும் வச்சு வேக வச்சு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த மில்லட்டை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுட்டு இதுக்கு வந்து ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி நான் சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து சேர்த்துட்டு அதை கொதிக்க விடுங்க. தேவைப்படும் பொழுது தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுட வச்சு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு அதை அப்படியே இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு கொதிச்ச பிறகு நம்ம வந்து ஊற வச்ச மில்லட்டை இதில் சேர்த்துக்கலாம். மில்லட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். அதாவது இது பண்ண ஆரம்பிக்கும் பொழுது மில்லட்டை ஊற வச்சுட்டு அடுத்து நீங்கள் இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி ஒன்று ஒன்றா ரெடி பண்ணும் பொழுது அந்த நேரம் சரியாக இருக்கும். அந்த நேரத்துக்கு நீங்கள் ஊற வச்சாலே போதும். இப்போ மில்லட்லாம் சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு அடுப்பை வந்து பார்த்தீங்கன்னா தீயை வந்து சிம் பண்ணி வச்சிடுங்க. மீடியமாகவும் வேண்டாம், அதிகமாகவும் வேண்டாம். சிம் பண்ணி வச்சுட்டு மூடி போட்டு குக் பண்ணுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ திரும்பியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு 2 தடவை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 8 நிமிஷத்துக்குள்ள இது வந்து குக் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் சுத்தமாக வந்து வத்திருச்சு. ஸோ வந்து அரிசி வந்து எடுத்து பார்த்தாக்க சருகு மாதிரி இருக்குது, சாதம் மாதிரி இல்லை. அதனால இன்னும் கொஞ்சம் மூடி போட்டு வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னுமே கொஞ்சம் குக் ஆகணும். ஆனால் தண்ணி பத்தலை. அதனால சூடான நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மொத்தமாக வந்து ஒரு 3 கப் அளவுக்கு சேர்த்தேன். நம்ம ரவா பொங்கல், ரவா உப்புமா பண்ணுற மாதிரியே இதை வந்து வேக வைக்கலாம்.
ஸோ அதனால் பயப்பட வேண்டாம். மொத்தத்துக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை அப்படியே வந்து ஹீட் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து கிளறி விட்டோம் அப்படின்னா அது வந்து சூப்பராக குக் ஆயிரும். இது குக் ஆகிற டைமிங் வந்து ரொம்ப கம்மி தாங்க. ரவா உப்புமா மாதிரியே இது வந்து குக் பண்ணிடலாம். டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது வந்து நல்லா சாதம் மாதிரியே நல்லா சூப்பராக குக் ஆயிருச்சு. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து இதுக்கு நெய் மட்டும் இன்னும் கொஞ்சம் லாஸ்ட்டாக மேலே லைட்டாக அந்த மாதிரி ஊற்றிட்டு நம்ம வந்து சாப்பிடும்போது ஒரு 15-20 நிமிஷம் கழித்து இதை வந்து சாப்பிடும் பொழுது சூப்பராக செட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து சாப்பிட்ற டயத்துக்கு ஒரு 15-20 நிமிஷம் கழித்து ஒரு கப்பில் இந்த மாதிரி எடுத்து வச்சு எல்லாருக்குமே இந்த மாதிரி சர்வ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். சூப்பரான மில்லட்டில் நம்ம வந்து குதிரைவாலி மில்லட்டில் அருமையாக வந்து பார்த்திங்கன்னா சென்னால அருமையாக ஒரு பிரியாணி பண்ணியாச்சு. இதுக்கு தயிர் பச்சடி ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வாரம் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஒன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.